இரவோடு இரவாக நடந்த கொடுமை, சீமான் தம்பிகளை தூக்கிய காவல்துறையினர்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். 2 தினங்களுக்கு முன்பே அண்ணன் சீமான் அவர்கள் வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபையில் சர்வதேச மையம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார். அந்த போராட்டத்திற்கு நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா சீமான் இந்த போராட்டத்தை செய்யக்கூடாது, அதற்கான காரணம் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் இந்த நேரத்தில் கட்சி சார்பில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்ப்பாக நான் தடையை மீறி போராட்டம் செய்வேன் அப்படிங்கிற அந்த விஷயம் நேற்றைய தினம் நமக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு நாளை நடக்க போகிற அந்த விஷயத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனைகள் நடக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் சீமான் அவர்களையே கைது செய்வதற்கான பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் நேரடியாக சீமான் அவர்களை எதிர்த்தோம்னா இந்த செய்தி மிகப்பெரிய விடயம் பரப்படும். அந்த அளவுக்கு நம்ம போகாமல் அவருக்கு மன நெருக்கடியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இசைமதிவாணன் வீட்டிற்கு முதல்ல காவல்துறையினர் சென்றிருக்காங்க. வடலூர் போராட்டத்திற்கு நீங்கள் சென்றீங்கன்னா உங்களை நாங்கள் கைது செய்வோம் அப்படிங்கிறதும், இப்போ நீங்கள் போக முடியாதுங்கிற மாதிரி வீட்டு காவலில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீட்டு காவலில், அதாவது அவர் வெளியே படுத்து தூங்கிட்டு இருக்காருங்க, அதே இடத்துல காவலர்கள் உட்காந்துருக்காங்க. அந்த படத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ட் தென்காசி நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கிறவர் தான் அண்ணன் இசைமதிவாணன். அவர் மட்டும் கிடையாதுங்க, இதிலிருந்து இன்னும் பலரும் இதே மாதிரி விஷயத்தில் செய்தப்பட்டிருக்காங்க. சல்மான் நிச்சயமாக இவரையும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரையும் இதே மாதிரி காவலர்கள் பிடிச்சி வச்சுருக்காங்க. வடலூர் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாருமே செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராசபாளையம் தொகுதியை சேர்ந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசுந்தர் அவர்களையும் பார்த்திங்கன்னா காவல்துறையினர் அவருடைய வீட்டுக்கே சென்று அவரை வீட்டு காவலில் சிறைபிடிச்சு வச்சுருக்காங்க. விருதுநகர் மாவட்ட காவல்துறையினர் எடுத்திருக்காங்க. இது ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் எடுத்துள்ள நடவடிக்கை அப்படின்னு மக்கள் முன்னாடி காட்டிக்கிறாங்க. இரவோடு இரவாக சென்று இந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு 2-3 பேரை பதிவு செய்தோம் இல்லையா, அந்த மாதிரி எக்கச்சக்க பேரை இப்போதைக்கு பிடிச்சி வச்சிட்ருக்காங்க. ஸோ இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை ஏறுவதற்குள்ள என்னென்ன செய்து தடுக்க முடியுமோ அதற்கான அத்தனை வேலைகளையும் இந்த ஸ்டாலின் அரசாங்கம், திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த அராஜக போக்கை எதிர்த்து மக்கள் மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பணும். அண்ட் இதுதான் நமக்கான நேரம். இந்த நேரத்தில் தான் நம்ம எந்த ஒரு நோக்கத்திற்காக போராட்டத்தை கையில் எடுத்தோமோ அதை நம்ம அதிகப்படியாக மக்களிடம் கொண்டு போய் செலுத்தணும். ஏற்கனவே இதில் இந்த போராட்டத்தை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹேஷ்டேகை நாம் தமிழர் கட்சியுடைய IT wing வெளியிட்டிருக்காங்க. வள்ளலார் பெருவெளியை காப்போம் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை பயன்படுத்தி ஸோ ஐயா பெ. மணியரசன் அவர்களுடைய தலைமையிலும் அண்ணன் சீமான் கண்டன உரையாற்றும் இந்த போராட்டம் நிச்சயமாக நடந்தே தீரும். முடிந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி உறவுகளுடைய வேலையாக இருக்கப்படுகிறது. அதிகபட்சமாக இந்த செய்தியை கடத்துங்கள். அதிகபட்சமாக உங்களுடைய கீச்சு கணக்கில் எல்லாத்திலும் வள்ளலார் பெருவெளியை காப்போம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த நெருக்கடியையும் மக்களிடம் கொண்டு போய் செலுத்துங்க. அவர்களுக்கு ஒரு போராட்டம் நடத்துவதற்கே இவர்கள் நம்மை இப்படி வழிமறிக்கிறார்கள், இவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு கூட நிற்பாங்களா அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கிற அளவுக்கு நம்ம இதை பெரிய அளவுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்திற்கு கூட அனுமதி கொடுக்காம வாய்க்கிழிய சமூக நீதி பேசுபவர்கள் நாங்கள் தான் எல்லாத்திற்கும் ஃப்ரீடத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் அப்படின்னு இந்தியாவிற்கே கற்றுக் கொடுத்தவர்கள் மாறுதட்டி கொள்ளக்கூடிய இந்த கேவலவாதிகளை பற்றி உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.